ஏ, கோயில் எங்க கோயில் எங்களுக்கு கொடுத்துடணும், எங்க கோயில் எங்களுக்கு கொடுத்துடணும், கிறிஸ்டியன் கிறிஸ்டியன். என்ன கிறிஸ்டியன் எங்கடா வந்தா அப்படிங்க? ஜெகன்மோகன் சிஎம் ஓகே ஒத்துக்கலாம். ஆனா கோயில்ல அர்ச்சகர் ஹிந்து, அந்த லட்டு செய்யறவங்க ஹிந்து, கோயில்ல TTD officer Hindu, TTD officer Hindu, பக்தர்கள் ஹிந்து, மேல இருந்து கீழே எல்லாம் ஹிந்து இருக்காங்க. ஓ, ஜெகன்மோகன் மட்டும் நைட்ல ஒளிஞ்சு போய் அந்த பீஃபை போய் கலந்துட்டு வந்துட்டாரோ? ஆ? ஏடா அது இதுல வேற கோயில் எங்க கண்ட்ரோல் கொடுக்கணும், கோயில் எங்க கண்ட்ரோல் கொடுக்கணும், யார் கண்ட்ரோல் கொடுக்கணும்? சிவனை பாத்தியா நிலைமை? சிவனோட நிலைமை பாத்தியா? இந்த வீடியோ சரி, பெருமாள் லட்டு பத்தி இல்ல, பெருமாள் கொடுத்த லட்டு இருக்குல்ல உங்களுக்கு, அது பத்தி இல்ல. இது சிவனை காப்பாத்துற வீடியோ. இது சிவனுக்காக யாருமே பேசலையே. சிதம்பரம் நடராஜர் கோயில்ல 2000 ஏக்கர் தீட்சிதர் தின்னுட்டான், வித்துட்டான். நேத்து நியூஸ்ல வந்திருக்கு, ஹைகோர்ட்ல சப்மிஷன் போட்டிருக்கு. சிவனுக்கு என்னடா வருது? தீட்சிதர் யாரா? அவனே தான். அந்த நான் 8 வயசு பொண்ணு, 10 வயசு பொண்ணு, 11 வயசு பொண்ணு கட்டிக்குவேன், இந்த ஏஜ் பொண்ணுங்களா கட்டிக்க எங்களுக்கு உரிமை இருக்கு, தர்ணா பண்ணி உட்காந்தாங்க பாருங்க. அதே தீட்சிதர் தான் ஆட்டையை போட்டாங்க, எல்லாம் சொத்தை அடிச்சு விட்டாங்களா? காணிக்கை எங்க இருக்கு யாருக்கும் காணோம், யாருக்கும் தெரியல, கணக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நிலத்தை வித்துட்டான். இந்த நிலைமைக்கு ஹிந்துக்களுக்கு கோயில் கொடுக்கணும். என்ன? ஹிந்துக்கள்னா ஐயர்கள் கையில கோயில் கொடுக்கணும், அப்பர் காஸ்ட் கையில கோயில் கொடுக்கணும். ஸோ that நீங்க சாதாரண மக்களை ஏமாத்திட்டே இருப்பீங்க, உழைப்ப திருடிட்டே இருப்பீங்க. வெரி குட் ராடே, வெரி குட். வாங்க டே அப்பா, பெருமாள் லட்டு பத்தல இன்னும் உங்களுக்கு.